Hello friends, welcome to Tasty Tamil Kitchen. நம்ம வந்து இன்றைக்கி onion bonda எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியான ரெசிபி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஏற்கனவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறமா ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கொத்து மல்லித்தழை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறமா மூணு பச்சை மிளகாய், ஒரு நாலு பல் பூண்டு இடித்தது சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒன்றரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மசாலாலாம் வெங்காயத்தில் நல்லா சேர்ந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ரெண்டு கப்பு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட ஒரு கப் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போது எல்லாம் நல்லா சேர்ந்து கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட போண்டா மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ போண்டா பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்து சின்ன உருண்டையாக உருட்டி போட்டுடலாம் ஆயிலில்.
இப்போது நம்ம போண்டாவை திருப்பி போட்டுடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது திருப்பி போட்டதுக்கப்புறமா மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. போண்டா நல்லா வெந்துடுச்சு. ஸோ இப்போ நம்ம போண்டா ரெடி ஆகிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட onion bonda சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.